நம்ம ஊற்றின ஆப்பத்தில் அந்த தேங்காய் பால் பாருங்களேன் எவ்வளோ ஜூஸியாக இருக்குது. அப்படியே சுட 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 இந்த குழி ஆப்பத்தில் தேங்காய் பாலை நம்ம ஊற்றுறோம். ஆ சூப்பராக இருக்கா? ஓகே பாருங்க, இப்படி வந்து மாவை ஊற்றியாச்சுங்களா? ப்ராசஸிங் தான் சரியான ப்ராசஸிங். பார்க்குறக்கே பாருங்க உங்களுக்கு செம சாட்டிஸ்ஃபேக்ஷன். கோகனட் மில்க் வந்தீங்கன்னா இப்போ ரெடி ஆயிருச்சு. நாட்டு சக்கரை தான் நம்ம இப்போ போட்டிருக்கோம், நம்ம பாட்டி போடுறாங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது N S vlogs YouTube channel. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா இடியாப்பம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்னைக்கு நம்ம டிஃப்ரெண்ட்டாக குழியாப்பம் செய்ய போறோம். பாட்டி குழியாப்பம் செய்கிறேன் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்களா? வா சூப்பராக இருக்கே, டிஃப்ரெண்ட்டாக இருக்கே, சரி ஓகே அதை ஒரு கண்டென்ட்டாக எடுத்துடலாம், நம்ம மக்கள் நம்ம டியர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே காமிச்சலாம் அப்படிங்கிறக்காக இன்னைக்கு டப்பு நம்ம இன்னைக்கு வீடியோ எடுக்க வந்துட்டோம். நம்ம பாட்டி இன்னைக்கு குழி ஆப்பம் ப்ளஸ் தேங்காய் பால், இடியாப்பம் வித் தேங்காய் பால் நம்ம சாப்பிட்ருப்போம். பட் இன்னைக்கு நம்ம குழி ஆப்பம் வித் தேங்காய் பால் ஃபர்ஸ்ட் டைம். எனக்கே பேரே டிஃப்ரென்ஸாக இருக்குது, குழி ஆப்பம் ப்ளஸ் தேங்காய் பால் டேஸ்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதும் தெரில. ஓகேங்களா, எல்லாமே நம்ம எனக்கு ட்ரை பண்ணி தான் பார்க்க போகிறோம். சொல்கிறேன், இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பாட்டி வீட்டில் இன்றைக்கி நம்ம பாட்டி தான் செய்ய போகிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம குழியாப்பம் வித் தேங்காய் பால் செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேவையான பொருட்கள்லாம் ஃபஸ்ட்டு மாவு ஆட்டி வச்சிடணும். அதுக்கப்புறம் வந்து இப்போ தேங்காய் பால், அதுக்கு வந்து தேங்காய் ஒரு ரெண்டு மூடிலாம் ஃபுல்லாக நம்ம இப்போ எடுத்திருக்கோம். அப்புறம் கிராம்பு, அதுக்கப்புறம் ஏலக்காய். மற்றதெல்லாம் நம்ம பாட்டி தான் செய்கிறாங்க, அதனால் நம்ம பாட்டி சொல்லுவாங்க.
ஏலக் ஏலக்காய் ஆறு ஆறு ஏலக்காய், மூணு கிராம்பு, மூணு கிராம்பு, தேங்காய் ஒரு தேங்காய், பெரிய தேங்காய் ஒரு தேங்காய் எடுத்து சிரவி வச்சுருக்குது.
பெரிய தேங்காய் நம்ம பாட்டி ஒன்று எடுத்திருக்காங்க. ஓகே, அடுத்து வந்து இப்போ நம்ம இதை அரைக்க போகிறோம். உள்ளே வந்து இன்னொரு டைம் பார்த்துக்கங்க, உள்ளே வந்து கிராம்பு, ஏலக்காய், தேங்காய் இது மட்டும் தான் நம்ம போட்டிருக்கோம். இதை வந்து இப்போ நம்ம தேங்காய் பாலை தண்ணி ஊற்றி அரைக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், தேங்காய் பால் வந்து அரைச்சாச்சு. நல்லா வந்து அந்த ஏலக்காவோட ஸ்மெல்லு எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக அப்படியே குபு குபு குபுன்னு வருது. இந்த சக்கையெல்லாம் வடிச்சிட்டு இந்த பாலை மட்டும் இப்போ எடுக்க போகிறோம். பாருங்கள், நம்ம ஒரு தேங்காய் முழுசாக போட்டோம், ஆனால் ஒரு கொஞ்சம் தான் வந்து தேங்காய் பால் கிடச்சிருக்கு. அந்த கொஞ்சத்துலேயே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது.
தேங்காய் நல்லா நயமாக அரைச்சிக்கணும். ஏலக்காய் கிராம்பு போட்டு ரெண்டு நயமாக அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு இந்த சக்கையெல்லாம் கையில் புழிஞ்சு எடுத்துக்கணும்.
வா, சூப்பரான டெக்ஸ்சர். ஓகே, நல்லா வந்து ஓகே வந்து பிழிஞ்சு எடுத்தாச்சு.
தேங்காய் பால் அரைச்சி இந்த சக்கையெல்லாம் எடுத்தாச்சு. நல்லா சுத்தமாக புழிஞ்சாச்சு. புழிஞ்சிட்டு
கோகனட் மில்க் கோகனட் மில்க் வந்தீங்கன்னா இப்போ ரெடி ஆயிருச்சு.
அதுக்கு வந்து வெள்ளை சர்க்கரை வேண்டாம், அஸ்கா சர்க்கரை வேண்டாம், நாட்டு சர்க்கரை போட்டால் உடம்புக்கு நல்லது.
நம்ம வந்து ஹெல்த்து தான் வந்து நம்ம எப்பயுமே ப்ரிஃபர் பண்ணுவோம். அதனால் வந்து நாட்டு சக்கரை தான் நம்ம இப்போ போட்டிருக்கோம். நம்ம பாட்டி போடுறாங்க.
ஆ
நல்லா வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு சுகர் தேவைப்படுமோ அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா தூக்கலாக நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். அதாவது ப்ரௌன் சுகர்.
ம் இது வந்து கொதிக்க வைக்கிறத விட அப்படியே வச்சுட்டா அப்படியே சாப்பிட்டா நெஞ்சுக்கு நல்ல வலுவு, நெலுவுக்கு நல்லது. சாப்பிட்டா நல்ல சத்து.
பாருங்க, அப்படியே நம்ம வந்து இப்போ ப்ரௌன் சுகரை ஆட் பண்ணோன்னே அப்படியே கலர் பார்த்தீங்கன்னா லைட்டாக அப்படியே சேஞ்ச் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் மாதிரி ஆயிடுச்சு. ஓகே, இப்போ இப்போ தான் வந்து இதோட டேஸ்ட் வரும். ஏன்னா ப்ரௌன் சுகரு, அந்த ஏலக்காய் டேஸ்ட்டு, அதே மாதிரி.
தேங்காய் தேங்காய் பால் ரெடி.
ஓகே, இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அந்த குழி ஆப்பம் அதை சுட போகிறோம்.
அடுத்து
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, இப்போ அடுத்து நம்ம வந்து இப்போ இந்த குழி ஆப்பம் அதோடைய ப்ராசஸிங் பார்க்கலாம். அதுக்கு வந்து மாவு பாட்டி நம்ம நம்ம பாட்டி வந்து ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. ஓகே, அது எப்படி ரெடி பண்ணாங்க அப்படிங்கிறத மட்டும் நம்ம பாட்டி சொல்லுவாங்க.
பச்சரிசி கால் கிலோ, உளுந்து பருப்பு ஒரு இருபத்தஞ்சி கிராம் தான் போடணும். இருபத்தஞ்சி கிராம் போட்டு கொஞ்சம் இவ்வளவு சாப்பாடு போட்டு நல்லா ஊற, அரிசி ஒரு மணி நேரம் ஊற வச்சு இப்போ நயமாக ஆட்டிக்கணும். ஆட்டிட்டு நல்லா மாவு வந்து தண்ணி ஆட்டக்கணும், தண்ணி பதமாக இருக்கணும்.
பாருங்க, இந்த கன்சிஸ்டன்சி வந்து நல்லா வந்து வாட்டர் கன்சிஸ்டன்சியில் வரணும். மாவுங்கிறது நம்ம தோசை மாவு ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்கும். ஆனால் இது நல்லாவே நல்லா லிக்விட் கண்டென்ட் வரணும். அதான் நம்ம பாட்டி சொல்கிறாங்க. குழியாப்பம் அப்படிங்கிறது வந்து இதுதான். ஆப்பத்துக்குன்னே பாருங்க, தனியாக வந்து இந்த மாதிரி வந்து ஒரு கடாய், ஆப்ப சட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்குன்னு தனியாகவே நான்ஸ்டிக்கில் இருக்குது. அதில் தான் இன்னைக்கு நம்ம குழி ஆப்பம் சுட போகிறோம். ஓகே, குழியாப்பம் வித்து தேங்காய் பால் காம்பினேஷன் டிஃப்ரென்ஸாக இருக்குது. அதனால தான் நான் வந்து உங்களுக்கு இந்த வீடியோவை காமிக்கிறேன். டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து சொல்கிறேன். சூப்பராக இருந்ததுன்னா நீங்களும் மஸ்ட்டு ட்ரை பண்ணி சாப்பிட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் நம்ம சேனலை கீழே கமெண்ட் பண்ணி விட்ருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, அப்படியே லைக் போட்டுருங்க. ஓகே, இப்போ நம்ம அப்படியே வந்து குழி ஆப்பம் அப்படியே சுட போகிறோம். இது சுட்டு அப்படியே சூப்பராக பண்ணுறது சூப்பராக இருக்கும். ஸ்லோ மோஷன்ல பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இடியாப்பம் வேணும்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க, அதுவும் நம்ம செஞ்சிடலாம். இடியாப்பம் அப்படிங்கிற சந்தகை அப்படின்னு சொல்லுவோம்ல, அதே இது வந்து குழியாப்பம். அது வேற ப்ராசஸிங், இது வேற ப்ராசஸிங். ஓகேங்களா, இது டிஃப்ரென்ஸாக இருக்குது. ஓகே பாருங்க, இப்படி வந்து மாவை ஊற்றியாச்சுங்களா? சூப்பர். அப்படியே இந்த குழிக்குள்ள ஊற்றுறோம். அந்த குழிக்குள்ள ஊற்றுறதுனால இது பேர் வந்து குழியாப்பம். வா, இந்த ப்ராசஸிங் தான் சரியான ப்ராசஸிங். பார்க்குறக்கே பாருங்க, உங்களுக்கு செம சாட்டிஸ்ஃபைசிங்காக இருக்கும் இந்த சாட்டு. இருங்க, அடுத்து ஊற்றும் போது நான் உங்களுக்கு ஸ்லோ மோஷனில் பாட்டு காமிக்கிறேன். வா, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
இந்த சுற்றியும் பார்த்தீங்கன்னா சூப்பராக நைஸாக இருக்கும். இந்த நடுவில் மட்டும் பார்த்தீங்கன்னா பஞ்சு பஞ்சுன்னு இருக்கும். அதுதான் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்குள்ளே இன்னைக்கு இதை வந்து நான் தேங்காய் சட்னி சாம்பார் எல்லாமே ஊற்றி சாப்பிட்ருக்கேன். பட் ஆனால் இன்னைக்கு தேங்காய் பாலை சாப்பிட்றதுக்கு செம்ம ஈகராக இருக்கேன். ஓகே, நீங்களும் வந்து வெயிட் பண்ணி பாருங்க
தேங்காய் இது மாதிரி தேங்காய் பால் சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். ஆனால் நம்ம பெரியவங்களுக்கு தேங்காய் பால் பிடிக்கலைன்னா இனிப்பாக இருக்குதுங்கிறதுனால தேங்காய் சட்னி வச்சுட்டா காரம் இல்லாமல் இஞ்சி போட்டு தேங்காய் போட்டுக்கடல பச்சை மிளகாய் போட்டு இஞ்சி போட்டு சட்னி அரைச்சிட்டா சூப்பராக இருக்கும் பெரியவங்க சாப்பிட்றதுக்கு.
ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி வந்து இந்த தேங்காய் பாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு சக்கரை தான் போடணும் அப்படிங்கிறது இல்லை. இனிப்பு சக்கரை நம்ம நார்மலாக அந்த அஸ்கா சக்கரைன்னு சொல்லுவோம்ல, அந்த ஒயிட் சுகர் அதுவும் ஆட் பண்ணிங்கனாலும் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நம்ம வந்து ஹெல்த்தி ப்ரிப்பேர் பண்ணுறதுனால நம்ம அதையும் வந்து ட்ரை பண்ணி சாப்பிட்லாம். பட் இன்னைக்கு நம்ம வந்து நாட்டு சர்க்கரையில் செய்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நம்ம இந்த மாதிரி கல்லை ஊற்றி வச்சாலே போதும், சூப்பராக பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. அதுவும் பாருங்கள், இப்போ நம்ம நான்ஸ்டிக் கல்ல வச்சிருக்கிறனால ஒரு துளி கூட ஒட்டல, நம்ம இந்த கரண்டியே தேவையில்லை, அந்த அளவுக்கு ஈஸியாக எடுத்துட்டோம். இங்கே பாருங்க, லுக் அட் this guys. இது எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா சுற்றியும் இந்த லைஸான கன்சிஸ்டன்சி, நடுவில் பாருங்களேன் பஞ்சு பஞ்சுன்னு புசு புசு புசுன்னு இருக்கு. ஓகே இருங்க, அடுத்து ஊத்துறத ஸ்லோ மோஷனில் பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம குழி ஆப்பம் வித்து தேங்காய் பால் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரெடி பண்ண வீடியோ மேஜிக் ஷாட்ஸ் எல்லாமே பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. ஃபைனல் அண்ட் ஃபைனல் டெஸ்டிங் வந்துட்டோம். அப்படியே இந்த பாருங்க, இந்த குழி ஆப்பத்து மேலே மேலே பார்த்தீங்கன்னா அப்படியே லேயரா லேயரா லைட்டாக பார்த்தீங்கன்னா சர்க்கரை ஒயிட் சுகர் வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் வந்து சுகர் இன்னும் கொஞ்சம் தூக்கலாக இருக்கிறதுக்காக ஒயிட் சுகர் ஆட் பண்ணியிருக்கோம். ஓகே, இப்போ நம்ம வந்து தேங்காய் பால் அப்படியே சூப்பரான சுட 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 இந்த குழி ஆப்பத்தில் இல்லைன்னு நல்லா ஸ்வீட்டாக இந்த தேங்காய் பாலை நம்ம ஊற்றுறோம். ஆ ஃபுல்லாக நம்ம நினச்சி விட்ருவோம். சூப்பருங்க. அப்படியே வந்து நல்லா நினச்சாச்சு. இப்போ பார்க்குறக்கே பார்த்தீங்கன்னா சும்மா மெது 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 மெதுன்னு சூப்பராக இருக்குது. பாருங்களேன், நம்ம அப்படியே எடுக்கும்போது சாஃப்ட்னஸ் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. ஆஹா, இங்கே பாருங்க, பஞ்சு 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 சூப்பராக நம்ம ஊற்றின ஆப்பத்தில் அந்த தேங்காய் பால் பாருங்களேன் எவ்வளோ ஜூஸியாக இருக்குது. அப்படியே சாப்பிடுவோம். வாவ், வேற லெவல் டேஸ்ட்டுங்க. அப்படியே கொஞ்சம் ஜூம் வாங்களே, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். பைட் நம்ம எடுக்கும்போது இப்படி எடுக்கணுங்க. அப்படியே உள்ளே வந்து அப்படியே அடியோட எடுத்து அப்படியே நல்லா ஃபுல் தேங்காய் பால். உண்மையாகவே டேஸ்ட் பார்த்தீங்கன்னா தேங்காய் பாலுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டான sugar consistency. Over sugar sugar இருந்தால் திகட்டும், அது நல்லா இருக்காது. அதே மாதிரி சுகர் கம்மியாக இருந்தாலும் இந்த ஆப்பத்துக்கு செட் ஆகாது. இது பக்கா கன்சிஸ்டன்சி. எல்லாமே சுகரு, அந்த ஊத்தாப்பத்தோட கன்சிஸ்டன்சி மெது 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 மெதுன்னு எல்லாமே பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டு. ஓகே, நான் எல்லாத்தையும் சாப்பிட்டு ஃபைனல் அண்ட் ஃபைனல் சொல்கிறேன். அல்டிமேட்டு. ஆல்ரெடி ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே வந்து நம்ம நம்ம மாப்பிள்ளை எல்லாமே சாப்பிட்ருக்கோம். நம்ம டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் தான். அப்படியே நம்ம அப்படியே குடிக்கலாமான் இருக்கு. இருங்க, கடைசியில் வந்து தேங்காய் பால் நிறையா இருந்தால் ஒரு டம்ளரில் குடிச்சு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, தேங்காய் பால் அப்படியே லைட்டாக குடிச்சு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நம்ம அக்கா பையன் இருக்கான், அவனை கூட்டுவான். அவன் வந்து ஆ ஆங்கிறான். தங்கம் எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா? ஃப்ரெண்ட்ஸ் ஓகே, நல்லா சாம்பாரோட நல்லா வந்து புளியாப்பத்தை நல்லா சாம்பாரோட மிக்ஸ் பண்ணி எடுத்து ஒரு பைட் எடுத்தோம்னா தான் சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக வந்து குழியாப்பம் வித்து தேங்காய் பால் சும்மா அல்டிமேட் காம்பினேஷனுங்க. உண்மையாகவே பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டு. நம்ம வந்து வேற லெவலில் சாப்பிட்டு முடிச்சாச்சு. டேஸ்ட்டு அந்த கன்சிஸ்டன்சி எல்லாமே ஆஹா சொல்கிறக்கே இல்லை, அவ்வளோ டேஸ்ட்டு. நம்ம எல்லா நாளும் நம்ம தோசை இட்லி அதே மாதிரி நம்ம சாப்பாடு இந்த உப்புமா நம்ம அந்த மாதிரிலாம் சாப்பிட்றோம். பட் ஆனால் இந்த மாதிரி நீங்கள் புதுசாக ஒரு ட்ரை பண்ணுங்கள். நிறைய பேர் செஞ்சுருப்பீங்க கண்டிப்பாக. செஞ்சவங்கெல்லாம் மறக்காம நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கீங்கன்னா மறக்காம நம்ம சேனலில் கீழே கமெண்ட் பண்ணி விட்ருங்க, நீங்களும் செஞ்சுருக்கீங்க அப்படிங்கிறத. அதே மாதிரி நீங்கள் நம்ம சேனலை பார்த்து புதுசாக நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனல் கமெண்ட் பண்ணியே விட்ருங்க. ஓகேங்களா? எப்படி இருந்துச்சு, எப்படி சூப்பராக டேஸ்ட்டாக எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம. ஓகே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுடும் போதே நம்ம பாட்டிட்டு என்னடா சின்ன சின்னதாக இருக்குன்னு சொல்லி நம்ம பாட்டிட்டு ரெண்டு மூணு கேட்டோம். பட் ஆனால் ஒன்று சாப்பிட்டோன்னே பார்த்தீங்கன்னா வயிறு ஃபுல்லாகிடுச்சு. பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஆப்பத்துக்கே பார்த்தீங்கன்னா இப்போ வயிறு ஃபுல்லாகிடுச்சு. அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டு எல்லாமே அல்டிமேட்டாக இருந்துச்சு. நல்லா வந்து வயிறு ஃபுல்லாகிடுச்சு. ஓகேங்களா? இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள் வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத. அப்புறம் வந்து சூப்பராக இருந்துச்சுங்க உண்மையாவே. ஓகே, பை பை சொல்லிடலாமா? அதே மாதிரி நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம ஆடி பதினெட்டுக்கு ஆற்றுல குளிச்சது எல்லாமே வீடியோ போட்டிருக்கோம். அது இப்போ போன வீடியோ பார்க்காதவங்க மறக்காம போய் பார்த்து வந்துங்க. அது வந்து சூப்பராக இருக்கும். மறக்காம பாட்டு எப்படி இருக்குங்கிறது அதுக்கும் கமெண்ட் பண்ணி விட்ருங்க.